ட்ரிகர் Trigger game.
கேவலமா இருக்கும் கேம். நீ ரொம்ப நல்லவனோ, நீ ரொம்ப ஹீரோவோ, நான் தான் வில்லியா?
வன்மம் வீழ்த்தப்பட்டது.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் டூல தான் இப்போ வந்து போட்டி நடந்துட்டு இருக்கு மக்களே. அதாவது பாத்தீங்கன்னா வெள்ளை கலர் பந்துகளும் கோல்டன் பந்து ரெண்டு, ஒரு பிளாக் பந்து இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா மற்ற ஹவுஸ் மேட்ஸ்ல போட்டியாளர்கள்ட்ட இருந்து வந்து பந்துகளை வந்து வெள்ளை கலர் பந்தையும் எடுத்துக்கலாம், கோல்டன் கலர் பந்தையும் எடுத்துக்கலாம், கடைசியில பிளாக் கலர் பந்தையும் உள்ள வச்சுக்கலாம். அப்படி யார்கிட்ட கடைசியா டாஸ்க் முடியும் போது வந்து பஸ்ஸர் அடிக்கும் போது வந்து பிளாக் கலர் பந்து இருக்கோ அவங்க வந்து தோத்துட்டாங்கன்னு அர்த்தம், போட்டி விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு அர்த்தம். போன வட்ட டாஸ்க் பாத்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து வெற்றி பெற்று அவங்க முன்னாடி இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த வட்டம் டாஸ்க்ல வந்து நடந்துட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து வெளியே உட்காந்துருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா வந்து பிளாக் கலர் பந்து இருந்து பஸ்ஸர் அடிக்கிறப்ப வந்து அவங்க அவுட்டுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து முன்னாடி வெளியே உட்காந்துருந்தாங்க. இந்த டாஸ்க்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் போட்டியா தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது கமருதீனும் பார்வதியும் வந்து கடைசியா விளாண்டுட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா திவ்யா வந்து சேஃபா விளாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா வினோத்தனை வந்து பார்வதி கூட சண்டை போட்டு பால்களை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விக்ரமும் கமருதீனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வினோத்தனை வந்து பால் எடுத்து சேவ் பண்ற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் அரோராவும் சுபிக்ஷாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சுபிக்ஷா அவுட்டுன்னு நினைக்கிறேன், அப்பயே வெளியே உட்காந்துட்டாங்க. அதுக்கடுத்து ஃபைனலா பாத்தீங்கன்னா பாருவும் கமருதீன் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சும்மா வெறித்தனமா விளையாடி பார்வதியோட அந்த பாக்ஸ் பால் இருக்க பாக்ஸை வந்து கமருதீன் வந்து தட்டி விட்டுறாரு, கீழே வந்துருது. கடைசியா ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யாவும் நம்ம வினோத்தனன் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாலை எடுத்துட்டு வந்துட்டாரு நம்ம அது கமருதீன். அப்போ வந்து பார்வதி வந்து ஒரு வார்த்தை விடுறாங்க, கேவலமா இருக்கு உன் கேமு, நீ ரொம்ப நல்லவனோ, நீ ரொம்ப ஹீரோவோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வில்லி மாதிரி என்னை தோணுதா உனக்கு, நான் என்ன வில்லியா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இப்போ அங்கிட்டு இருந்த கமருதீன் வந்து ஒரு அவர் ஒரு பக்கம் ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா வன்மம் வீழ்த்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறார் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது மக்களே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. யாரு டிக்கெட் வின் பண்ணுவான்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.